போதி வணக்கம். நான் உங்கள் ERODE UDHAYAKUMAR. பல குறிப்புகள் நம்முடைய நேயர்களுக்காக பல பதிவுகள் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்துட்டோம். இதில் தியானம் சார்ந்த பல கேள்விகள், அதாவது இந்த ஜோதிடத்தில் ஜாதகமெல்லாம் பார்க்குறோம், பார்த்துட்டு நமக்கு ஏதாவது குறைகள் இருக்குது, இந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு சில தியான யுக்திகளை நாம் பேசணும். இந்த யுக்திகளை வச்சுட்டு பல விஷயங்கள் கேள்வியாக வருது. சரி, அந்த கேள்வி என்னன்னு பார்ப்போம், ஒரு விரிவான விளக்கத்தையும் பார்ப்போமே. அதற்கு முன்பு நாம் பல காணொளிகளில் பேசுகின்ற பதிவு தான். தொடர்ந்து ஏன் ஒரே பதிவை சொல்லிக்கிட்டே வரோன்னா, புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களும் இதை தொடர்ந்து செய்யணுங்கிறதுக்காக தான். இந்த கிரகங்களினுடைய இணைவு உலக மக்களினுடைய நன்மைக்காக சில விஷயங்களை நாம் பேசுகிறோம். என்னென்னா, அந்த கிரகங்களினுடைய இணைவு நமக்கு என்ன காட்டி கொடுக்குது? இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் ஏற்படுவதை காட்டி கொடுக்குது. போர் அபாயங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த கிரக இணைவுகள் நமக்கு குறிப்பாக சொல்லுகின்றது. அதே போல் தீ விபத்து, பல விஷயங்களை நம்ம ஒவ்வொரு விஷயங்களாக பதிவுகளாக பேசிக்கிட்டே வந்தோம். ஒவ்வொரு காணொளிகள்லையும் பல விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வந்தோம். நிறைய ஜோதிஷர்மார்கள் வந்து பல குறிப்புகள் சொல்லிக்கிட்டே வராங்க முன்கூட்டி. தமிழகத்தில் அற்புதமான விஷயங்களை எடுத்து முன்னோக்கி கொண்டுட்டு போகிறாங்க. இதில் குறிப்பாக நாம் நம்முடைய நேயர்களுக்காகவும் புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்காகவும் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக, உங்களுக்காக நீங்கள் இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் நாம் நமக்காக இறைவனை வழிபாடு செய்வோம் இல்லையா? நம் குடும்பத்திற்காக இறைவனை வழிபாடு செய்வோம். அதிலும் என்னுடைய தொழில் நல்லா இருக்கணும், என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என்னுடைய தீர்க்கமான ஆயுள் கிடைக்கணும், எனக்கு என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஆரோக்கியத்தோட தீர்க்க ஆயுளோடு இருக்கணும், பொருளாதாரத்தில் மேம்படணும். இப்படி நமக்காக மட்டுமே நாம் பிரார்த்தனைகள் செய்திருப்போம். ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காக இந்த குறிப்புகளில் காட்டக்கூடிய இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் ஏற்படாத வண்ணம், மக்களை பாதிக்காத வண்ணம் இருக்கக்கூடியதாக அமையட்டும். போர் அபாயங்கள் எல்லாம் மக்களை பாதிக்காமல் இருக்கட்டும். இந்த உலக மக்களினுடைய நன்மை நமக்கும் ஒரு நன்மை தானே. இப்படி பல விஷயங்களுக்காக நமக்காக நாம் இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்வோம், இறைவனை வழிபாடு செய்வோம் அல்லது தவம் செய்வோம். அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இந்த விஷயங்களை எல்லாம் வச்சுக்குவோமே.
தொடர்ந்து செய்யுங்க. உலக மக்களுடைய நன்மை நமக்கும் ஒரு நன்மை தான். எங்கோ ஒரு இடத்துல பாதிப்பு ஏற்படுகின்றதுன்னு இருக்க வேண்டாம். இது நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகையால் எல்லோரும் நல்லா இருக்கின்ற பொழுது நாமும் நல்ல ஒரு உயர்வான இடத்துக்கு வருவோங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு, இறை வழிபாட்டோடு, உங்களுடைய நம்பிக்கைக்கு எது இருக்கோ அதனுடைய வழிபாட்டோடு போவோமே. சரி, இன்றைக்கி ஒரு குறிப்பு பேசுவோம். இந்த ஜாதகங்கள் எல்லாம் பார்க்குறோம். நம்ம நிறையா கோவிலுக்கு போகிறோம், வழிபாடு செய்கிறோம், இதெல்லாம் பண்ணுறோம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், சில குறிப்புகளுக்கு எந்த வகையான தியானம் பொருந்தும் அது சொல்லிக்கிட்டே வரோம். தியானம் செஞ்சால் ஒரு மாற்றம் இருக்கும். இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது எப்படி அதை தியான சக்தியோடு இறைவனை வழிபாடு செய்யணும், இதையெல்லாம் பல பதிவுகளாக நம்ம பேசிக்கிட்டே வரோம். இதில் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, உடனடியாக மாற்றம் வரலையே. உடனடியாக எந்த ஒரு விஷயமும் மாறாது. எதனாலன்னா நாம் முன்பு என்ன செய்திருந்தோமோ அதை தான் இப்போ அனுபவிக்கிறோம். இப்போ நாம் செய்யக்கூடிய பயிற்சிகள், வழிபாடு, தியான பயிற்சிகள் எல்லாம் சிறிது சிறிதாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இது நீங்களாகவே உணர முடியும் இல்லையா? இதில் நமக்கு கிரகச்சாரங்கள் சரியாக இல்லை. இப்போ நாம் செய்கின்ற பயிற்சி என்ன செய்யும்? முதல்ல நம்ம தியானத்தை சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட வகையான தியானத்தை செய்யுங்கன்னு சொல்கிறோம். இந்த தியானத்திற்கு நீங்கள் தயாராகுவதற்கே எவ்வளோ கால அவகாசங்கள் ஆகும் தெரியுமா? முதல்ல ஒவ்வொரு படிநிலைகளாக தான் உங்களுக்கு தியானத்திற்கு போகிறதுக்கே சில படிநிலைகளை நீங்கள் வந்து தயாராகணும். முதல்ல உங்களுடைய உணவு பழக்க முறைகளில் தயாராகணும். அதே போல் உங்களுடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் தயாராகணும். ஒழுக்கம் சார்ந்த விஷயம்னு சொன்னோன்னே வேறு எதுவும் நினைக்க வேண்டாம். இந்த புகைப்பிடித்தல் தவறு, மது அருந்துதெல்லாம் தியானத்துக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்காது. ஏன்னா மனோநிலையில் ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சரி தவறு, இது வந்து உங்களுக்கான விஷயம். இதை நான் வந்து தியானத்திற்கு இந்த விஷயங்கள் பொருந்தாது அப்படிங்கிறத சொல்கிறேன். உணவு பழக்க முறை மாறணும், கொஞ்சம் ஒழுக்கங்கள் மாறணும், நல்ல உடற்பயிற்சி வச்சிருக்கணும். அதே போல் நீங்கள் நடந்து செல்லுகின்ற பொழுது கூட தியானத்தை செய்ய முடியும். நம்ம எப்பப்பெல்லாம் தியானம் செய்யலாம், நடந்து போகிறோம், நடந்து செல்லுகின்ற பொழுது கூட உங்களுடைய தியானத்தை உங்களால் உங்களுக்கு அந்த சக்தியை ஈர்த்து கொள்ள முடியும். இப்போ பேசுகிறோம், பேசுகின்ற பொழுது தியானத்தன்மையோடு பேச முடியும். பிறர் பேசுகின்ற பொழுது கேட்பது தியானத்தன்மையோடு கேட்க முடியும். நடந்து செல்லுகின்ற பொழுது தியானத்தன்மையோடு நடந்து செல்ல முடியும்.
இந்த நிலைக்கு நீங்கள் மாறுகின்ற பொழுது அந்த இறைவன் எல்லா சக்திகளும் உங்களுக்குள் கொடுக்கின்றார். எல்லாமே நீங்களே உங்களுக்கு தேவையான பொருளாதார நிறைவு மட்டுமல்ல, உங்களுடைய தொழில் வளர்ச்சி மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குவதற்கும் இந்த தியான சக்தி உங்களுக்குள் எல்லாமே கொடுக்குங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த நிலைக்கு நீங்கள் தயாராகுவதற்கு பல பயிற்சிகளுக்கு நீங்கள் முன்பிருந்தே தயாராகணும். முன்பு சொன்ன மாதிரி நல்ல உடல் ஆரோக்கியம் வேணும், நல்ல உணவு பழக்க முறை இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கணும். அதே போல் உடற்பயிற்சியிலிருந்து உங்களுக்கு எப்படி இந்த தியானத்தன்மைக்கு மாற முடியுங்கிற பயிற்சியோடு சேர்த்து மாறுகின்ற தன்மையையும் நீங்கள் எடுத்துக்கணும். பல விஷயங்கள் இருக்குது. அப்போது நல்ல விஷயங்களை கொஞ்சம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆசானும் வேணும். இப்படி ஒரு ஐந்து விஷயங்கள் உங்களுக்கு அமைஞ்சதுனா தான் தியானம் சிறப்பானதாக இருக்கும். அந்த தியானம் சிறப்பானதாக இருந்தால் இந்த கிரகச்சாரங்களால் ஏற்படக்கூடியதை நாம் வெகுவான அளவு குறைச்சு கொள்ள முடியும். இது உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் உணரக்கூடியது. யாரோ ஒருத்தங்க சொல்லிட்டாங்கங்கிறத அப்படியே எடுத்துக்க வேண்டாம். ஒருத்தர் சொல்கிறாரு, அந்த சொன்னதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் பயிற்சி செய்கின்ற பொழுது அது உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நீங்களாகவே அதை உணர்வீங்க, உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். அந்த மாற்றம் தெரிய தெரிய நீங்கள் அதை என்ன பண்ணிக்குவீங்க, எடுத்துக்கிட்டு வந்துடுவீங்க. ஆனால் அதற்கு அடிப்படையான சில பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தேவை. தேக ஆரோக்கியம் இருக்கணும், உங்களால் நல்ல சுவாசத்தை கவனிக்க முடியணும், நல்ல உணவு பழக்க முறைகள் இருக்கணும். இந்த எல்லாமே உங்களுடைய தியானத்திற்கு தயார் செய்வதற்கான ஐந்து வழிநிலைகள் எல்லாம் இருக்குது. பயிற்சி, மூச்சு பயிற்சி, ஒழுக்கம், உங்களுடைய உணவு, இதெல்லாம் உங்களுடைய தியானத்திற்கு தயார்படுத்துவதற்கு தான். இல்லை இதெல்லாம் செஞ்சால் தியானமே நடக்காது அப்படி இல்லை. இதை தாண்டி வேறு சில தியான யுக்திகளும் இருக்குது. நான் என்னால் அசைவம் சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னா தியானத்தினுடைய யுக்தியை நீங்கள் மாற்றணும். அசைவ உணவு தவறுன்னு சொல்லலை, அதற்கு தகுந்த தியான யுக்தி இருந்தால் தான் தியானத்தில் ஜெயிக்க முடியும். அப்போது ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உணவுக்கு தக்கவாறு தான் தியானமும் நம்மளால் உட்கார்ந்து செய்கின்ற முடியுதா, இல்லை உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரக நிலைகளை பயன் எந்த கிரக நிலைகள் வலுவாக இருக்கோ, எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அந்த கிரகத்திற்கு தக்கவாறு தியானத்தை தேர்ந்தெடுத்து அந்த தியானத்திற்கு தக்கவாறு உணவு பழக்கம் மற்ற விஷயங்கள் எல்லாம் பயிற்சிகள் எல்லாம் மாற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் உருவாக்க முடியும். இது நாள்பட நாள்பட நீங்களாகவே உணர முடியுங்கிறத தான் மறுபடியும் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். பெரிய மாற்றம் நிச்சயம் உண்டு.
அப்படி உங்களுக்கு ஒரு மாற்றம் உங்களால் கொஞ்சம் பிடிச்சிக்க முடியலைன்னா நிச்சயம் உங்களுடைய ஜாதகத்தை வச்சுட்டு எந்த தியான முறை உங்களுக்கு சித்தியாகுங்கிறத நான் சில விஷயங்களாகவும் சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நிச்சயம் உங்களுக்கு அந்த பலனை நானும் சொல்கிறேனே. சரி, நம்முடைய போதி மையத்தில் பிரசன்னத்தை இந்த கேரள சோழி பிரசன்னம்னு சொல்லுவோம். இதை ஒரு பாடத்திட்டமாக நாம் நடத்திக்கிட்டே வரோம். வரக்கூடிய மாணவர்களுக்கு சுவாச பயிற்சியோடு இந்த சுவாச பயிற்சி பிரசன்னம் பார்க்கறதுக்கு எந்த இடத்துல எல்லாம் பயன்படுது, அதே போல் நம்முடைய தியானத்திற்கு எந்த அளவுக்கு இது பயன்படுது, பல யுக்திகளை பரிகாரங்கள் எப்படி பலன் கொடுக்கும், இந்த காலகட்டங்களில் பரிகாரங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்குமா, பல விஷயங்களை நாம் என்ன செய்கிறோம், ஆய்வு செய்துட்டு பல பாடத்திட்டங்களாகவும் வச்சுருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் நேரடியான வகுப்புக்கே கலந்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க என்னோட இந்த கீழே வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயம் மாற்றத்திற்குண்டான ஒவ்வொரு விஷயத்தையும் உருவாக்குவோம். ஒவ்வொரு நாளும் நன்மையான நாளாக அமையணுங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும். தொடர்ந்து பயிற்சி செய்வோம். மாற்றத்தை நமக்கும் நம் குடும்பத்திற்கு மட்டுமில்லை, இந்த உலக மக்களுக்கும் ஒரு நன்மையை நம்முடைய தவத்தால் ஏற்படுத்துவோம். போதி வணக்கம்.